அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா உணவு உட்கொள்ளும் முறை. சரிங்க, இப்போ யோகாவில் அந்த உணவு எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு அழகாக அதை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பேர் என்னன்னா மித்தாரா உணவு முறை. என்னங்க மித்தாரா உணவு முறைனா என்ன அப்படின்னு நம்ம நினைக்கலாம் இல்லையா? முழு வயிறு சாப்பிட வேண்டாம்னு சொல்லுது யோகம். அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணி, அமைதி இருக்கிற அந்த கால் வயிறு என்னன்னாக்கா இறைவனுக்கான வெற்றிடம், அதாவது காற்று, பிராணனுக்கு. அப்போ பாருங்க, இந்த அரை வயிறு உணவையும் கால் வயிறு தண்ணியும் கால் வயிறு பிராணனையும் எடுத்துக்கும் பொழுது உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். செரிமானத்துக்காக அது ஒரு சிறந்த முறையாக இருக்கும். சரிங்க, உடல் ஆரோக்கியமாயிடுச்சு, ஆமாம், மனமும் அமைதியாக இருக்கும். ஏன்னா நம்ம வயிறு முட்டை சாப்பிட்றது இல்லையே. சரி, அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும்? உணர்ச்சி வயப்பட்ட தன்மைக்கு போயிடுவோம். ஏன்னா பிராணனுக்கு அந்த இடமே இருக்காது, ஃபுல்லாக சாப்பாடு. அது என்ன ஆகும்? உணர்ச்சிகள் ஒரு கொந்தளிப்பை தான் நமக்கு ஏற்படுத்தும். பாருங்க, நம்ம எல்லாருமே இந்த மித்தாரா உணவு முறையை பின்பற்றுவோமே. அரை வயிறு சாப்பிட்றதுனால நம்ம குறைஞ்சிட மாட்டோம் இல்லைங்களா? கண்டிப்பாக இந்த உணவு முறையை வாழ்க்கையில் கடைபிடித்து உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் நாம் அனைவரும் பெறுவோம். நன்றி.